முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு பணம் தரும் எமகண்ட நேர மந்திரம் என்னவென்று பார்க்கலாம். எமகண்டம் என்று சொன்னாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடும். எமகண்ட நேரத்தில் நல்ல காரியம் செய்யக்கூடாது. எமகண்ட நேரத்தை பார்த்தாலே ஒரு பயம். ஆனால் இந்த எமகண்ட நேரத்திற்கு பின்னால் ஒரு சூட்சமம் மறைந்து நமக்கு நல்லதை கொடுக்க போகிறது. வறுமையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய நேரம் இந்த எமகண்ட நேரம். எமகண்ட நேரத்தில் வறுமையில் இருந்து விடுபட சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நான் செய்து கொண்டு வருகிறேன். தினமும் நான் இந்த மந்திரத்தை சொல்லலாம், யூடியூபில் போடலாம். ஆனால் வீட்டில் ஒலிக்க வேண்டும். இதை நான் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறேன். அதனால் உங்களிடம் பதிவிடுகிறேன். தினமும் திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எமகண்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை போட்டுவிடுங்கள். எளிமையான மந்திரம், வாயாலும் சொல்லலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். இதற்கு எந்தவித பூஜை எதுவும் தேவை கிடையாது. தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அப்படி ஏற்றவில்லை என்றாலும் பிரச்சனை கிடையாது. வாயால் சொல்லலாம் இந்த மந்திரத்தை. பொருளாதார ரீதியாக நிறைய பேருக்கு இன்றைய சூழ்நிலையில் கஷ்டம் இருக்கிறது. அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் எமகண்ட நேரத்தில் பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தாலும் கைமேல் பலன் கிடைக்கும், பண கஷ்டம் தீரும். இருப்பினும் எமகண்ட நேரத்தில் இவர்களை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு கோடான கோடி பணம் மழை கொட்டும். அந்த அளவுக்கு பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய சக்தி இந்த எமகண்ட நேரத்திற்கு இருக்கிறது. தினமும் காலண்டரில் எமகண்ட நேரம் எப்பொழுது வருகிறது என்று காலையில் கண் விழித்த உடனேயே பார்த்து விடுங்கள். அந்த எமகண்ட நேரத்தில் பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டால் போதும். உங்களுடைய பண கஷ்டங்கள் விரைவாக குறையும். வருமானம் அதிவிரைவாக அதிகரிக்க துவங்கிவிடும். நீங்கள் வேலையில் இருக்கலாம், வண்டியில் பயணம் செய்யலாம், கடை வைத்திருப்பவர்களாக இருக்கலாம். எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எமகண்ட நேரத்தில் ஒரு நிமிடம் பெருமாளை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லிவிடுங்கள். தாயாரை நினைத்து இந்த மந்திரத்தையும் சொல்லிவிடுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்ல நேரம் இல்லை என்றாலும் இருபத்தேழு முறை மட்டுமாவது எமகண்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். உங்கள் பண கஷ்டத்திற்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். எளிமையான மந்திரம், எல்லோருக்கும் தெரிந்த மந்திரம். ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேச கணேசா கோவிந்தா.
சீனிவாசா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா. பத்மாவதி தாயார் மந்திரம். ஓம் ஸ்ரீம் பத்மாவதியே பஷித். ஓம் ஸ்ரீம் பத்மாவதியே பஷத் அப்படிங்கிற மந்திரம். முதலில் பெருமாளை நினைத்து பெருமாள் மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி முடித்துவிட்டு பிறகு பத்மாவதி தாயார் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். வாய்ப்பு கிடைத்தால், நேரம் இருக்கிறது என்றால் நூற்றி எட்டு முறை முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இதற்கு பூஜை அறையில் போக வேண்டாம், விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை எமகண்ட நேரத்தில் சொல்லலாம். காரியம் சீக்கிரம் சித்தியாகும், பணமழை சீக்கிரம் பொழியும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவு சமர்ப்பணம் பதிவு. அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.